To my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் என்கிற ஏமாற்றுக்காரனை பற்றி பேச போகிறோம். அவரை நாம் ஏமாற்றுக்காரன்னு சொல்கிறோன்னா, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, கணவன் மனைவி உட்காந்துட்டு மக்களை ஏமாற்றிட்டு, அதாவது என்னென்னா லட்சக்கணக்கில் ஏமாற்றிருப்பாங்க. லட்சக்கணக்குன்னா 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்து 2000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த 3 மாதம் சேல்ஸ் பண்ணுறதுல இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து என்னங்கிறாங்கன்னா, 2 பேரும் ஓவர் ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை அதாவதுங்க ஓவர் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அது என்ன ஓவர் ஆக்டிங்னா, வந்து வீடு காலி பண்ணுறத பற்றி என்ன நினச்சிக்கிறீங்க, ஏதுன்னு நினச்சிக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் வீடு கொடுத்தாங்கன்னா அவங்கள மாதிரி கோமாளி நான் வந்து யாருமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, வருஷத்தில் 5வது வீடு மாதிரி இருக்கிறது. இந்த வருஷத்தில் இவர் வீடு மாறுறது இந்த வருஷத்து இதை ஃபஸ்ட்டு. போன வருஷத்தில் 5 வீடு மாறி இருப்பார். எதனால் ஹவுஸ் ஓனர் வீடு மாறி இருப்பாருன்னு மாற சொல்லியிருப்பாருன்னா, இவர் சபரிமலை போயிட்டு வந்தார், மறுபடியும் போதை போட்டிருப்பார். வீட்டில் ஒரே சண்டை. அந்த சண்டையில் தான் இவரை வீடு காலி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. வேறு எதுலேயும் காலி பண்ண சொல்லியிருக்க மாட்டாங்க. இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ளே மருந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்து 2000 ரூபாய்க்கு விற்றுருப்பாங்க. கணவன் மனைவி கேட்டால் மக்கள் அப்படி கண்ணீருக்குள்ளே கதறாங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்கிறேன், அந்த மருந்து இவர்கிட்ட வாங்காதீங்க. 1000 ரூபா எச்சு வச்சு விற்றுட்டுக்கிறாருங்க. எந்த ஒரு மூலதனம் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் அங்கேருந்து சத்தியமங்கலத்துக்கு போய் 1000 ரூபாய்க்கு மருந்தை வாங்கிட்டு வந்து 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த மருந்து கிடைக்கிற இடம் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல். நீங்கள் கூகுள் மேப்பில் போய் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல் கூகுள் மேப் போங்க. வாசுகி தங்க மாளிகை பக்கத்தில் தான் இருக்குது. பண்ணாரி போகிற சாலையில் பிஆர்சி பாத்திர கடைக்கு பக்கத்தில் தான். கேட்டாலே சொல்லுவாங்க. தயவு செய்து இவங்கக்கிட்ட மருந்து வாங்கி இவங்களை வந்து லட்சாதிபதி ஆக்காதீங்க. இவங்களுக்கு எந்த ஒரு ஐடியா மீறி எந்த ஒரு மூளையும் கிடையாது. மக்களை ஏமாற்றணும், அதை வச்சு வருமானம் பார்க்கணும், அப்புறம் வீடு மாறணும். இந்த வருஷத்தில், போன வருஷத்தில் 5 வீடு மாறி இருப்பார். இந்த வருஷத்தில் வீடு மாறினா 6வது வீடு. அந்த ஆறாவது வீட்டுக்கு எப்போ போகிறாங்கன்னு தெரியல. ஹவுஸ் ஓனரு இப்போ தான் கொஞ்சம் புத்தி வந்துக்குதா இருக்குது. இவங்கள மாதிரி ஆளுகளுக்கு வீடே கொடுக்கக்கூடாது. இவருக்கு வீடு கிடைக்கலையாமா. இவருக்கு எனக்கு தெரிஞ்சவங்க யாருமே இவங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. மக்களை கொஞ்சம் நஞ்சம் ஏமாத்தினா பரவாயில்லைங்க. 1000 ரூபா எச்சு வச்சு மருந்து வியாபாரத்தை கொடி கட்டி பறக்கிறாரு. கேட்டால் வாட்ஸ்அப் வாங்க, வாட்ஸ்அப்பில் வந்தால் தானே பேச முடியுங்க, அட்ரஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த அம்மா 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தா அதை டெலீட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்தா எல்லோரும் அந்த மருந்து எங்கே இருக்குன்னு அட்ரஸ் கண்டுபிடிச்சி விடுவாங்கட்டு டெலீட் பண்ணியிருப்பாருங்க. இப்போ வந்து கணவன் மனைவி ட்ராமா, ஞாயிற்றுக்கிழமை என்ன எடுக்கணும், சிக்கன் எடுக்கணுமா இல்லை மட்டன் எடுக்கணுமா, இல்லை நம்ம அந்த அம்மா உட்காந்துட்டு வீடு காலி பண்ணுற பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் பேச வேண்டியதான்னு நினைக்கிறாரு. ஹவுஸ் ஓனரு ஒரு டைம் கொடுக்கலாம், ஆனால் இவர் அந்த வீட்டில் ஹவுஸ் ஓனர் வச்சுருந்தா அந்த வீட்டோட பேரை கண்டிப்பாக கெடுத்துருவார். என்ன காரணம்னா மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறதா இவங்க 2 பேர்த்தோட வேலை. 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு வந்துட்டு பெருமை நியாயம் பேசுகிற மக்கள் கண்ணீர் கடல் தத்தளிக்கிறாங்க, பல குடும்பங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா, பல குடும்பம் நல்லா இருக்குதோ இல்லையோ, ஆனால் இவங்க குடும்பம் நல்லா செல்வ செழிப்பாக இருக்குதுங்க. ஏன்னா கணவரை எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல, உட்காந்துட்டு ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் வீடியோ போட்டு, அதாவது கண்டென்ட்டே இல்லாமல் வந்து வீடியோ போட்டு இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிற, ஏது பண்ணிட்டு இருக்கிற, சிக்கன் எடுக்கணுமா மட்டன் எடுக்கணுமா, ஓவர் ஆக்டிங் தான் பேசி வச்சது வீடியோ போட்டிருப்பாங்க. மக்களை ஏமாற்றி சம்பாதிச்சுக்கிற பணம் இவங்களுக்கு கண்டிப்பாக தங்காது. இந்த வருஷம் இன்னும் அகல பாதாளத்துக்கு போகும். இவரோட கார் மேலே ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குது. அந்த வழக்கு என்னென்னு உங்களுக்கு தெரியும், கோர்ட்டில் தான். அதை பற்றி முழுமையான விவரம் கிடச்சா தான் அதை பற்றி பேச முடியும். ஆனால் மக்களை ஏமாற்றி சம்பாதிச்ச பணத்தில் இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு புண்ணியம் ஒரு பாவத்தை எந்த கோயிலில் போனாலும் கழுவ முடியாது. இன்னும் இவர்கிட்ட யாருமே மருந்து வாங்காதீங்க, வாட்ஸ்அப் வாங்காம வாட்ஸ்அப் வராதிங்க. நானே அட்ரஸ் சொல்கிறேங்க, சத்தியமங்கலத்தில் அனு ஹாஸ்பிட்டல். அந்த அனு ஹாஸ்பிட்டல் தெரியலனா கூகுளில் போய் சத்தியமங்கலம் அனு ஹாஸ்பிட்டல்னு போய் மேப் இருக்குது, அதில் போய் பாருங்கள். இல்லைன்னா சத்தியமங்கலம் அனு ஹாஸ்பிட்டல்னு போவாங்க. அதில் போனீங்கன்னா அந்த மருந்தோட விலை வெறும் 1000 ரூபா தான். ஆனால் இந்த மாதிரி சோம்பேறிக்கிட்ட போய் மருந்து வாங்கி இவங்களை வந்து லட்சாதிபதி ஆக்காதீங்க. எந்த ஒரு மூளையும் இல்லாதவர் தான் நம்ம இளவரசர், எந்த ஒரு திறமையும் இல்லாதவர் தான். இவர் கூட சேனல் ஆரம்பித்தவங்களாம் இன்றைக்கி 2 மில்லியன் 3 மில்லியன் போயிட்டாங்க. ஆனால் இவருக்கு ஒரு திறமையே கிடையாது, ஒரு கண்டென்ட்டு கிடையாது. வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு தோசை சொல்கிறதுமே, கறி திங்கிறதுமே, அப்புறம் எங்கள் வீட்டில் எலுமிச்சம் சாப்பாடு, எங்கள் வீட்டில் சப்பாத்தி, இது எல்லா வீட்லேயும் இருக்கிறதா. அப்புறம் எதுவுமே கிடைக்கலன்னா ஃப்ரிட்ஜு டூர். ஃப்ரிட்ஜு டூர் நான் கேள்விப்பட்டதே கிடையாது இது வரைக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குது அதான் இருக்குது வீட்டுக்குள்ளே. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாற்றி இருக்கிற பணத்தில் இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பணம் அடியோடு அழிய போகுது உண்மையிலுமே. ஏன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் இவங்க பாவத்தை கழுவ முடியாது. அப்புறம் இவங்க அம்மா சொல்லு, ஒரு புக்கு திறந்தா அந்த கோயிலுக்கு போனால் இந்த பாவத்தை கழுவலை, இந்த கோயிலுக்கு போனால் இந்த பாவத்தை கழுவலை. ஆனால் மக பல விதத்தோட மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் சம்பாதிச்சது எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த பாவத்தை கழுவ முடியாது. ஏன்னா இதில் இந்த பணத்தில் தான் பொங்கல், ஐஃபோனு எல்லாம் வாங்க போகிறான்னு நான் நினைக்கிறேன். தயவுசெய்து இவங்களுக்கு யாருமே வீடு கொடுக்காதீங்க. வீடு கொடுத்தீங்கன்னா அது ஒரு 5 மாதம் தான். 5 மாதம் கழித்து மறுபடியும் போதை போடுவார், போதை போட்டு ரகலம் பண்ணுவார், மறுபடியும் காலி பண்ணுவார். இவரோட ஐடியா இதுதான். அங்கே ஒரு ஹோம் டூர் போடுவாங்க.
மொத்தத்தில் பல பேர் யூடியூப்பில் நிறைய திறமையை வளர்த்துருக்குறாங்க, நிறைய கண்டென்ட் இருக்குதுங்க. ஆனால் இவங்களுக்கு கண்டென்ட்டே வந்திங்கன்னா அந்த குடும்பம், அந்த வீட்டுக்குள்ளே சமையல் கட்டுமே அந்த குழந்தைய தான். குழந்தைக்கு அறிவு சார்ந்த விஷயத்த சொல்லி கொடுக்குறாருன்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. மொத்தத்தில் இவங்கள மாதிரி சோம்பேறிய ஒரு ஒஸ்ட்டான யூடியூப்பரை நீங்கள் இந்த வருஷத்தில் எந்த வருஷத்துலையும் எதுவும் பார்க்க முடியாது. திறமை இல்லாத ஒரு யூடியூப்பர்னால் அப்போ நம்ம இளவரசன் என்கிற பொய்யரசன் போதையரசன் சொல்லலாம். மொத்தத்தில் எங்களை பற்றி பேசினேன்னா நிறைய பேசலாம். இனி வீடு மாற போகிறத பற்றி, வீட்டை பற்றி ஒரு 4-5 வீடியோ போடுவாங்க, அதையும் பார்த்து ரசிப்பாங்க. அவங்க சப்ஸ்கிரைபர் என்றைக்குமே அறிவாளிகள் கிடையாது, என்றைக்குமே முட்டாளுக தான். ஓகே, அடுத்த வேலையை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.